அண்ணா யூனிவர்சிட்டி வளாகத்துக்குள் ஒரு பெண்ணுக்கு நிகழ்ந்த பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருந்த ஞானசேகரனுக்கு இன்று தண்டனை வழங்கி தீர்ப்பளித்திருக்கிறது நீதிமன்றம். முப்பது ஆண்டுகள் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு அவர் எக்காரணம் கொண்டும் அவருக்கு மன்னிப்பு வழங்கப்பட மாட்டாது. இடைக்காலத்தில் அவருடைய நடவடிக்கை காரணமாக கூட வேறு எந்த காரணமாக கூட அவருக்கு மன்னிப்பு வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி உறுதியான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது.
கலைஞரின் இளைஞர்களுக்கு வழிவிடுவோம். விலை ரூபாய் இருநூத்தி ஐம்பது மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த தீர்ப்பு எந்த அடிப்படையில் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, திராவிட மாடல் அரசு வந்ததற்கு பிறகு, ஸ்டாலின் அவர்களுடைய அரசு வந்ததற்கு பிறகு பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு புது சட்ட வரைவை கொண்டு வந்ததற்கு பிறகு அதிலிருந்து தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஸோ இது ஒரு மகத்தான தீர்ப்பு அப்படின்னு எல்லா தரப்பு அரசியல்வாதிகளும் அரசியல் விமர்சகர்களும் நடுநிலையாளர்களும் போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, பெண்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதி துரிதமாக தட்டி கேட்கப்பட வேண்டும், அதற்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் பொது சமூக உளவியல். அந்த அடிப்படையில் அந்த நிகழ்ச்சி நடந்து வெறும் ஐந்தே மாதங்களுக்குள் குற்றவாளி உடனடியாக கண்டுபிடிக்கப்பட்டார். குற்றவாளியினுடைய மேல் சாட்டப்பட்ட குற்றம் உடனடியாக அடுத்தடுத்த கட்டத்திற்கு புலன் விசாரணை செய்யப்பட்டது. ஐந்தே மாதத்திற்குள் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய சாதனைன்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, இதுக்கு நிகராக இன்னும் கொடூரமாக, இதற்கு நிகராக இல்லை, இது வந்து மக்கள் மத்தியில் கொஞ்சம் பரபரப்பை ஏற்படுத்தினாலும் கூட ஒரு குறிப்பிட்ட நபர் செய்த குற்றம்தான். ஆனால் ஒரு பெரிய நெட்வொர்க் அரசியல் பின்புலத்தோடு ஆள்கிற கட்சியின் அந்த துணையோடு செய்யப்பட்ட குற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அதிமுக ஆட்சி காலத்தில் பொள்ளாச்சியில் நடந்த கொடூரமான சம்பவம். அந்த சம்பவத்துக்கு காரணமாக இருந்த குற்றவாளிகளை தப்பிவைப்பதில், அவர்களை விடுவி விடுவிப்பதில் அந்த அரசு உடந்தையாக இருந்தது அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் அந்த நேரத்தில் உண்டு. குறிப்பாக வந்து அவர்கள் மேல் வலுவான காரணங்களை கூறி குண்டர் சட்டத்தை போடல. அதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த குண்டர் சட்டம் சட்டம் ரத்து செய்யப்பட்டது அவர்களுடைய ஆட்சி காலத்திலேயே. சரியாக விசாரணை நடைபெறவில்லை அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகள் வந்ததன் அடிப்படையில் அடுத்த கட்டமாக அது சிபிஐக்கு மாற்றப்பட்டது. அப்போ இங்க இருக்கக்கூடிய இந்த விசாரணை முறை இவர்கள் தவறிழைத்திருக்கிறார்கள், சரியா நடக்கலைங்கிறதுனால அங்க மாறிச்சுது. அப்போ கூட இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இப்போது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், சிபிஐ இந்த வழக்கை மிகச்சரியாக விசாரிக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது இன்னும் தீவிரமாக இந்த வழக்கை முனைப்புடன் நடத்தி செயல்படுத்தி குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை வாங்கி கொடுப்போம்னு சொன்னார்.
அவர் அன்னைக்கு சொன்னாரு. அதற்கு பிறகு அந்த விசாரணை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதை தொடர்ந்து சமீபத்தில் தான், ஒரு பத்து இருபது நாட்களுக்கு முன்னாடி தான் அந்த பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகளுக்கு மிக கடும் தண்டனைகள், மூன்று ஆயுள் தண்டனை, திரும்பி வரவே முடியாத அளவிற்கான ஆயுள் தண்டனை என பல்வேறு தண்டனைகளும் கொடுக்கப்பட்டு அவர்கள் சிறையிலேயே தங்கள் வாழ்நாளை கழிக்கும் அளவிற்கான ஒரு வலுவான தீர்ப்பை வழங்கியது நீதிமன்றம். அப்போ ஒரு ஒரு நீண்ட ப்ராசஸ், நாட்டையே கொந்தளிக்க வைத்த ஒரு வழக்கு, அதை திசை திருப்புவதற்கான வேலை. இன்னும் கூடுதலாக அந்த பொள்ளாச்சி வழக்கில் என்ன நடந்தது அப்படின்னா, பல்வேறு நபர்கள், அதாவது இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு தகவல் வந்தது. ஆனால் ஏழு பெண்கள் மட்டும்தான் முன் வந்து வழக்கு பதிவு செய்வதற்கே முன் வந்தார்கள். இன்னும் கூடுதலாக வழக்கு கொடுத்த ஒரு பெண்ணின் அண்ணன் தாக்கப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண்ணின் பெயர் அரசு ஏட்டிலே, அதாவது அரசு அறிக்கையிலேயே வந்தது, அரசு வெளியிட்ட அறிக்கையிலேயே வந்தது. அதே மாதிரி போலீஸ் ஒருவர், போலீஸ் அதிகாரி ஒருவர் இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயரை, யார் வந்து கேஸை கொடுத்தாங்களோ அந்த பெண்ணின் பெயரை எல்லாம் வெளியில் விட்டாங்க. இது அப்போதே கடுமையான விமர்சனத்துக்குள்ளானது. இனிமேல் வந்து நீங்கள் யாரும் இந்த மாதிரி கேஸ் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே திட்டமிட்டு அவர்களுடைய பெயர்களை வெளியிட்டார்கள். ரகசியத்தை வெளியிடுவதன் மூலம் அவர்களை மறைமுகமாக அந்த பெண்களை மிரட்டுகிற வேலையை அந்த அரசு செய்தது அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் அதிமுக அரசின் மீது, குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அரசின் மீது இருந்தது. இவ்வளவு பெரிய களங்கமும் அசிங்கமும் கேவலத்தையும் கொண்ட ஆட்சியாகத்தான் கடந்த அதிமுக ஆட்சி அமைந்திருந்தது. அதனாலதான் முதல்வர் அவர்கள் அந்த கேஸ் முடிவதற்கு முன்னாடியே, அது அது நிறைவடைந்து அதுக்கு தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடியே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வந்து வருவோம், கண்டிப்பாக இதற்கு ஒரு நியாயம் செய்வோம் அப்படின்னு சொன்னார். அதுல ஒரு நியாயம் இருக்குது. ஆனா இந்த அதிமுக கூட்டம் இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணுது அப்படின்னா திட்டமிட்டு ஒரு வதந்தியை பரப்புகிறது. ஒரு நபர் குற்றத்தில் ஈடுபடுகிறார், அந்த குற்றம் குறித்த கம்ப்ளைண்ட் வந்த அந்த பெண்ணிடமிருந்து கம்ப்ளைண்ட் வந்த அடுத்த மூன்று மணி நேரத்திற்குள் அந்த நபர் பிடிக்கப்பட்டு அவர்களுக்கு அவரை விசாரிக்கப்படுகிறார். எல்லாமே நடக்குது, அடுத்தடுத்து டக்கு டக்கு டக்குன்னு நடக்குது. குறிப்பா அந்த பெண்ணை மிரட்டிய ஞானசேகரன் என்ன பண்றாரு, ஒரு செல்போனை கையில வச்சுக்கிட்டு வர சார், இந்த சார், இந்த அந்த பொண்ணு தான் சார் அப்படின்னு சொல்லி செல்லில் ஒரு சார்னு சொல்லி பேசினார் அப்படிங்கிற தகவல் அப்போது சொல்லப்படுகிறது. இந்த தகவலை வச்சுக்கிட்டு யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த ஒரு ப்ரொபகேண்டாவை, ஒரு அரசியல் உள்நோக்கம் கொண்ட ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறது எதிர்க்கட்சிகள், குறிப்பா அதிமுக மற்றும் பாஜக.
பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலையெல்லாம் வந்து தனக்குத்தானே சாட்டை அடித்து கொண்டார். இந்த கேஸில் தீர்ப்பு வருகிற வரை நான் பெண்களுக்காக, பெண்களின் நலனுக்காக நான் வந்து காலில் செருப்பு போட மாட்டேன் அப்படின்லாம் சீன் போட்டார். ஆனால் தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே அதிகமாக பெண்களுக்கு பாதுகாப்புள்ள ஒரு மாநிலம். ஒப்பீட்டு அளவில் வட மாநிலங்களோடு ஒப்பிடும்போது மிக முன்னேறிய இடத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பை உத்தரவாதம் செய்கிற இடத்தில் தமிழ்நாடு, இந்த மாதிரியான தென் மாநிலங்கள் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் இதுதான் வந்து டேட்டா. ஆனால் அதில் அவர்கள் ஆளக்கூடிய குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேசம் எல்லாமும் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்தாவது இடங்களில் பின்தங்கி இருக்கிறது. நாட்டிலேயே மிக மோசமாக பெண்களுக்கு எதிராக குற்றங்கள் அதிகம் நடப்பதும், அதை பெண்கள் துணிந்து சொல்லுவதற்கு முன்வராமல் மறைத்து கொண்டு வாழ்வதும் அங்கே அதிகமாக இருக்குது. அதையும் மீறி அதிக கேஸ்கள் வருது. அந்த கேஸ்களில் கூட உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதில்லை. சமீபத்தில் கூட பீகாரில் அப்படித்தான் அநீதி இழைக்கப்பட்டது, உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை, குற்றவாளிக்கு எந்த பெரிய தண்டனையும் கொடுக்கப்படவில்லை. இன்னும் கூடுதலாக மணிப்பூர்ல பெண்கள் ஊர்வலமாக நிர்வாணமாக அழைத்து இழுத்து செல்லப்பட்டார்கள். அதற்கான உரிய விசாரணையோ அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனையோ உடனடியாக கிடைக்கப்பெறவில்லை. இன்னும் மோசமானது என்ன அப்படின்னா, பில்கிஸ் பானு வழக்கில் குஜராத் கலவரங்களின் போது கூட்டு வரல் வல்லுறவுக்கு ஆளான பில்கிஸ் பானு வழக்கில் குற்றவாளிகள் தற்போது தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் இடையில ஒரு காலகட்டத்தில் அவர்கள் வெளியே வந்தார்கள். அப்போது பாஜகவை சேர்ந்தவர்கள் அவர்களுக்கு லட்டு கொடுத்து அந்த வெற்றியை கொண்டாடிய நிகழ்வெல்லாம் இருக்கிறது. பாஜகவோட தன்மை என்பது கொடூரமாக கூட்டுற வல்லுறவுக்கு ஆளாக்கி பெண்களை துன்புறுத்துவது, அவர்களை அவஸ்தைக்கு உள்ளாக்குவது மட்டுமல்ல, குற்றவாளிகளுக்கு ரெக்கக்னேஷன் கொடுத்து அவர்களுக்கு லட்டு வழங்கி அவர்களை வரவேற்று முக்கியமான இடத்தில் பொதுக்கூட்டங்கள் நடத்தி முக்கியமான இடத்தில் அவர்களுக்கு சீட்டு போட்டு கொடுத்து உட்கார வைத்தது. இதையெல்லாம் பாஜக துணிந்து செய்தது. அப்ப இப்படிப்பட்ட குற்றவாளிகள், அந்த குற்றவாளிகளுக்கு கூட்டாளிகளாக இருக்கக்கூடிய அதிமுக, பாஜகவும் அதிமுக இப்போ கூட்டணியில் இருக்குது, கடந்த காலங்கள்லையும் கூட்டணியில் இருந்துச்சு. அப்போ இவர்கள் தான் சொல்கிறார்கள் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் தமிழ்நாடு அரசு பெண்களுக்கு சிறப்பு முக்கியத்துவம் கொடுக்கிறது. அவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்பட்டு விடாமல் முன்கூட்டியே தடுப்பதும், அதனால் குற்றங்கள் குறைவான உள்ள மாநிலமாக இருப்பதும், ஒருவேளை நேர்ந்துவிட்டால் உடனடியாக தீர்வை கொடுப்பதற்கான வேலைகளை செய்வதும் அப்படியுமாக இந்த மாநிலம் இருக்கிறது. அதற்கான அடையாளமாக இந்த கேஸ் இருக்குது. அப்போ பொள்ளாச்சி கேஸுக்கும் நீதி வழங்கியது, நீதி வாங்கி கொடுத்தது இந்த திராவிட மாடல் அரசுதான். நடந்து ஐந்து மாதங்களே ஆன ஒரு கேஸிலும் கூட உடனடியாக தீர்வை வாங்கி கொடுத்ததும் இந்த அரசில்தான், இந்த ஆட்சியில்தான். இந்த விஷயத்துல போலீஸ் ரொம்ப சிறப்பாக இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்குன்னு சொல்லி மகளிர் நீதிமன்றம் பாராட்டு தெரிவித்திருக்கிறது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொன்று, அந்த நபர் ஃபோன் பேசிட்டு யார்கிட்டயோ சார் சார்னு பேசினார்னு சொல்றாங்க இல்லையா, அது பெண்களை மிரட்டுவதற்கு தனக்கு பின்னாடி ஒரு நெட்வொர்க் இருக்கு, அதுவும் ஒரு தலைமையோடு எனக்கு ஒரு தொடர்பு இருக்குன்னு காட்டிக்கொள்வதற்காக செய்யப்பட்டது. குறிப்பா அந்த நேரத்தில் அவருடைய செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு ஃப்ளைட் மோட்ல இருந்தது.
அதுல குறிப்பாக அந்த சம்பவ தினம் இருபத்தி மூன்றாம் தேதி அந்த போனுடைய நடவடிக்கை என்ன அப்படின்னு ஃபாரன்சிக் லேப் அனலைஸ் பண்ணி அந்த போன் ஃப்ளைட் மோட், அதாவது ஏரோப்ளேன் மோடில் போடப்பட்டது அப்படிங்கிறத எஃப்எஸ்எல் ஃபாரன்சிக் சயின்ஸ் லேபரட்டரி ரிப்போர்ட்டாக ஆவணமாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது.
இன்னொரு பக்கம் ஏர்டெல் சிம் அதைத்தான் அவர் பயன்படுத்துகிறாரு. அந்த அந்த சிம் கம்பெனியிலிருந்து அந்த சர்வீஸ் ப்ரொவைடர் அந்த குறிப்பிட்ட டைமிங்கில் இவருடைய நெட்வொர்க் கவரேஜிலே இல்லை. அது மட்டும் இல்லை, அந்த நேரத்தில் வந்த மிஸ்டு கால் அதற்காக வேறொரு, அதாவது அப்படி ஒரு அலர்ட் வரும் இல்லையா, ஒரு மெசேஜ், அந்த மெசேஜ் பின்னாடி வர வந்திருக்கிறது. அதனால் அந்த க குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த நேரத்தில் அவர் செல்போனை பயன்படுத்தவில்லை அப்படிங்கிறதையும் அவங்களும் உத்தரவாதமாக சொல்லியிருக்காங்க. அப்போது ரெண்டு விதமான ஆதாரங்கள், இதையும் மீறிய எந்த ஒரு ஆதாரமும் இல்லைங்கிற பட்சத்தில் யார் அந்த சார்னு சொல்லி சொல்வது என்பது முழுக்க முழுக்க அரசியல் உள்நோக்கம் கொண்டது. உங்களுடைய அயோக்கியத்தனத்தை மறைப்பதற்கு அதிமுக தன்னுடைய கடந்த காலத்தில் செய்த அயோக்கியத்தனங்களை மறைப்பதற்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை. இன்னும் கூடுதலா அந்த வார்த்தை இனிமேல் பேசக்கூடாது, அப்படி பேசுவதாக இருந்தால் அது நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்றாங்க.
இதையும் தாண்டி இன்னொரு விஷயமும் சொல்றேன். த்ரீ ஃபிஃப்டி எயிட் பிஎன்எஸ்எஸ் படி if suppose ஒரு பர்சன் அதில் இன்னொருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு நீதிமன்றம் கருதினால் நீதிமன்றத்திற்கே அதிகாரம் உண்டு, அவனையும் இணைத்து குற்றவாளியாக்கி விசாரணை நடத்தலாம்னு.
ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றார், அவசர அவசரமாக இந்த கேஸை முடிக்கணும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த சார் யார் என்பதை கண்டிப்பாக கண்டுபிடிப்போம், அதை ஸ்டாலின் சாரால் கூட தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே முதல்வர் அவர்கள் செய்த சபதத்துக்கு இப்போ எதிர்வினை ஆற்றுவதாக ஒரு சவுடால் விட்டிருக்கிறார் இந்த எடப்பாடி தத்தி எடப்பாடி பழனிசாமி. அப்போ இது முழுக்க முழுக்க அரசியல் உள்நோக்கம் கொண்டது மட்டுமல்ல, கொடுக்கப்பட்ட தீர்ப்புக்கு எதிரானது, கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வரலாற்றை அறிந்து கொள்ள எளிய நூல் கலைஞரின் இளைஞர்களுக்கு வழிவிடுவோம். பதிப்பாசிரியர் இக்லாஸ் ஹுசேன். விலை ரூபாய் இருநூத்தி ஐம்பது மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.